மே 5 வணிகர் தின மாநில மாநாட்டிற்கான வணிக சங்க பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி 22 சனிக்கிழமை அன்று செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றது. மே 5 42வது வணிகர் தின மாநில மாநாட்டினை மதுராந்தகத்தில் வணிகர் அதிகார பிரகடன மாநாடாக நடத்திடவும் பிரம்மாண்டமாக அதனை கொண்டாடிடவும் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது மட்டுமின்றி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டமின்றி பிற மாவட்டங்களில் மே 5 வணிகர் தின கொண்டாட்டங்களில் மிக விமர்சையாக கொண்டாட அந்தந்த மாவட்டந்தோறும் பொதுக்குழு கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் மதுராந்தகம் அனைத்து வணிகர் பொதுநல சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் திரளான வணிகர்கள் பங்கேற்புடன் மதுராந்தகம் சங்க தலைவர் CJ Prabhakaran தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் AM Vikramraja அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மதுராந்தகம் சங்க செயலாளர் அப்துல் சமாத் வரவேற்புரை வழங்கினார். இதில் மாநில பொருளாளர் K Sahadulla, மாநில தலைமைச் செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். சங்க பொறுப்பாளர்கள் பவித்ரா, ஜவுளி ராஜா, பாலகிருஷ்ணா மற்றும் தோழமை சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.